கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
24 மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. 99.5 மற்றும் 99.7 அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு, வந்ததுமே சொல்றாளே குறைகள் நூறு. மூணு வேளையும் சமைக்கிற கறிகள் நாலு, வீட்டு ராசி சரியில்லையா சமையல் போரு. வீட்டு ராசி கதையெல்லாம் விட்டு போடு, கரிசோறு சமைக்கிறதே கலைதான் கேடு. கேட்ச் மசாலா சேர்ந்தா சமையல் ஜோறு, கேட்ச் சுவை நின்னுடுமே மனதில் பாரு. கேட்ச் மசாலா சும்மா பட்டாலே போதுமே.
தேர்தல் 2024.
Sri Lanka's Choice General Election.
Tamil FM தேர்தல் விஷேட டிஜிட்டல் நேரலை.
பாராளுமன்ற தேர்தல் 2024 தேர்தல் முடிவுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்து அந்த தேர்தல் முடிவுகளை உங்களுக்கு விரைந்து துல்லியமாக தந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இப்போது வன்னி மாவட்டத்தின் மன்னார் தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தி அங்கு வெற்றி பெற்றுள்ளது. முக்கியமாக ஐக்கிய மக்கள் சக்தி 15,007 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 7,684 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 7,948 வாக்குகள், இலங்கை தமிழரசு கட்சி 7,490 வாக்குகள், இலங்கை தொழிலாளர் கட்சி 6,044 வாக்குகள். இது மன்னார் தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளாக அமைந்திருக்கிறது. வன்னி மாவட்டம் மன்னார் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் அவை.
அதே போல கொழும்பு மாவட்டம் மகரகம தேர்தல் முடிவுகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தை பொறுத்தவரை, குறிப்பாக மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டம் மகரகம தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி அங்கேயும் முன்னிலை வகிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 67,927 இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 11,123. புதிய ஜனநாயக முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,912. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,223. சர்வஜன அதிகாரம் 3,160. அது மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டம் மகரகம தேர்தல் முடிவுகள். மகரகம பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கிறார்கள்.
அடுத்து இன்னும் ஒரு முடிவு கிடைத்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல் 2024ற்கான களுத்துறை மாவட்டத்தில் களுத்துறை தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 4,52,398 வாக்குகள், 8 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி 1,28,932 வாக்குகள், 2 ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி 34,257 வாக்குகள், ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 27,072 வாக்குகள், இவர்களுக்கு ஆசனங்கள் எதுவும் ஒதுக்கப்படவில்லை, கிடைக்கவில்லை என்பது முக்கியமானது. சர்வஜன அதிகாரம் 13,564 வாக்குகள். இது மொத்தமாக களுத்துறை மாவட்டத்தில் பதிவாகி இருக்கும், களுத்துறை தேர்தல் தொகுதியில் பதிவாகி இருக்கும் தேர்தல் முடிவுகளாக இருக்கிறது. கம்பகா மாவட்டத்தின் தும்பை தேர்தல் முடிவுகளும் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் கம்பகா மாவட்டம் தும்பை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 59,891 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 12,088 வாக்குகள். அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4,259 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 2,698 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய ஜனநாயக முன்னணி 1,948 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தொம்பே தேர்தல் தொகுதி கம்பகா மாவட்டத்தின் முடிவுகள் அவை.
அதே போல அடுத்து மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கிறது. பட்டிருப்பு தேர்தல் தொகுதியிலேயே இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை வகிக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 34,739. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 7,274. தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,950. ஐக்கிய மக்கள் சக்தி 2,061 வாக்குகள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5,314 வாக்குகள். சுயேட்சை குழு 996 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டம் பட்டிருப்பு தேர்தல் தொகுதி முடிவுகள் அவை. அதே போல கம்பகா மாவட்டத்தில் நீர்கொழும்பு பிரதேசத்திற்குரிய தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். மேல் மாகாணம் கம்பகா மாவட்டம் நீர்கொழும்பு தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 52,237 வாக்குகள். ஐக்கிய மக்கள் சக்தி 8,068 வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி 3,882 வாக்குகள். ஐக்கிய ஜனநாயக குரல் 1,853 வாக்குகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1,085 வாக்குகள். மேல் மாகாணம் கம்பகா மாவட்டம் நீர்கொழும்பு தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் அவை.
அடுத்து இன்னும் ஒரு தேர்தல் முடிவு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ரத்தினபுரி மாவட்டம் கொலன்ன தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இவை. கொலன்னவை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இங்கும் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக 65,477 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 20,091 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தங்களுடைய வசம் 4,220 வாக்குகளை பெற்றிருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி 2,735 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 2,396 வாக்குகள். இது ரத்னபுரி மாவட்டம் கொலன்ன தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவு. கம்பகா மாவட்டத்தில் கம்பகா தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அங்கும் முன்னிலை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி 82,357 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 9,020 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 5,231 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 3,075 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 2,730 வாக்குகள். இது கம்பகா மாவட்டம் கம்பகா தேர்தல் தொகுதியினுடைய தேர்தல் முடிவுகள். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் Tamil FM Digital நேரலையோடு இணைந்திருங்கள். அதே போல எங்களுடைய பண்பலைகள் 99.5, 99.7 தொடர்ந்து நீங்கள் இலங்கையின் எந்த பாகத்தில் இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும் துல்லியமாக, மிக தெளிவாக சரியான தேர்தல் முடிவுகளை.
அதே போல கண்டி மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மத்திய மாகாணம் கண்டி மாவட்டம் ஹரிஸ்பத்துவ தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் அவை. தேசிய மக்கள் சக்தி முன்னிலையில் இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 74,054 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 18,491 வாக்குகள், சுயேட்சை குழு 6,610 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 2,865 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,981 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 2,034 வாக்குகள். அது மத்திய மாகாணம் கண்டி மாவட்டம் ஹரிஸ்பத்துவ தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். அதே போல கம்பகா மாவட்டம் மகர தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. கம்பகா மாவட்டம் மகர தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி அங்கே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். 83,376 வாக்குகளை பெற்று ஐக்கிய மக்கள் சக்தி 11,853 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 4,610 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,592 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 2,741 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 1,833 வாக்குகள். மேல் மாகாணம் கம்பகா மாவட்டம் மகர தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் அவை.
மற்றொரு தேர்தல் தொகுதியின் முடிவு கிடைத்திருக்கிறது. இதுவும் கம்பகா மாவட்டம் ஜாயல தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 77,507 வாக்குகளை பெற்று முதன்மை வகிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி இங்கே முதன்மை வகிக்கின்ற போது புதிய ஜனநாயக முன்னணி 3451 வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பொறுத்தவரைக்கும் 3752 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 12,813 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 2013 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இது கம்பகா மாவட்டம் ஜாயத தேர்தல் தொகுதியினுடைய முடிவாக இருக்கிறது. அதே போல மற்றொரு முடிவு கிடைத்திருக்கிறது. குருநாகல் ஹிரியால தேர்தல் தொகுதியினுடைய முடிவு. ஹிரியாலையை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 46,710 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தியை தொடர்ந்து புதிய ஜனநாயக முன்னணி 1383 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2628 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 15,183 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 550 வாக்குகள், மக்கள் போராட்ட முன்னணி 479 வாக்குகள். இது குருநாகல் மாவட்டம் ஹிரியால தேர்தல் தொகுதியினுடைய கள நிலவரம்.
அடுத்ததாக கொழும்பு மாவட்டம் அவிசாவல தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கொழும்பு அவிசாவலை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகளை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 55,620 இருக்கிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 15,623. பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 4,390. புதிய ஜனநாயக கூட்டணி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,994. கொழும்பு மாவட்டம் அவிசாவலை தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் அவை.
2024 பாராளுமன்ற தேர்தல் Tamil FM Digital நேரலை வழியாக இணைந்திருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு தேர்தல் தொகுதியினுடைய பெறுபேறு இப்போது எங்களுடைய கைவசம். கம்பகா மாவட்டம் நீர்கொழும்பு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் கிடைத்திருக்கின்றன. நீர்கொழும்பு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 52,237 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 8,068 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 3,882 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 1,853 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 1085 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 481 வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். நீர்கொழும்பு தேர்தல் தொகுதி கம்பகா மாவட்டத்தினுடைய முடிவுகள் அவை. அதே போல கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் கிடைத்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 34,739 வாக்குகள், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 7,274 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 3,959 வாக்குகள். இது பட்டிருப்பு தேர்தல் தொகுதி மட்டக்களப்பு மாவட்டம் கிழக்கு மாகாணத்தின் தேர்தல் முடிவுகள்.
கம்பஹா மாவட்டம் கெலனிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. கம்பஹா மாவட்டம் கெலனிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகளிலே தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 70% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக 43,080 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 8,307 இருக்கிறது. இலங்கை பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 2,962. புதிய ஜனநாயக கூட்டணி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 1,790 இருக்கிறது. கம்பஹா மாவட்டம் கெலனிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் அவை.
கொழும்பு மாவட்டம் மகரகம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இப்போது கிடைத்திருக்கிறது. மற்றும் ஒரு தேர்தல் முடிவாக உங்களுக்கு அதை நாங்கள் வழங்குகிறோம். தேசிய மக்கள் சக்தி 67,927 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 11,123 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 3,912 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,223 வாக்குகள், அதே போல சர்வஜன அதிகாரம் 3,160 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். கொழும்பு மாவட்டம் பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற மாவட்டம். அந்த கொழும்பு மாவட்டத்தில் மகரகம தேர்தல் தொகுதியினுடைய கள நிலவரம் இதுவாக இருக்கிறது. புத்தளம் மாவட்டம் புத்தளம் தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் கிடைத்திருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 47,774 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 23,512 வாக்குகள், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி 6,852 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 6,006 வாக்குகள், ஐக்கிய தேசிய கூட்டமைப்பு 5,408 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 2,701 வாக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். புத்தளம் மாவட்டம் புத்தளம் தேர்தல் தொகுதியினுடைய கள நிலவரம் அது.
அடுத்தடுத்து தேர்தல் முடிவுகள் விரிவாக வெளியாகிய வண்ணமே இருக்கிறது. தற்பொழுது கம்பஹா மாவட்டம் திவுலப்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் கிடைத்திருக்கிறது. கம்பஹா மாவட்டம் திவுலப்பிட்டிய தேர்தல் தொகுதியிலேயே தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை 50,590 இருக்கிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 11,300 இருக்கிறது. இலங்கை பொதுஜன பெரமுன பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 8,451. புதிய ஜனநாயக கூட்டணி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 1,876. அதே போல UDP என்று சொல்லக்கூடிய ஐக்கிய ஜனநாயக குரல் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 1,592. கம்பஹா மாவட்டம் திவுலப்பிட்டிய தேர்தல் தொகுதிக்கான தேர்தல் முடிவுகள் அவை.
கொழும்பு மாவட்டம் கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் கிடைத்திருக்கிறது. கொழும்பை பொறுத்த வரைக்கும் பரவலாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு மாவட்டம் கொழும்பு. இலங்கையினுடைய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு மாவட்டம். இந்த கொழும்பு அதன் வாக்குகளை வைத்து அரசியலினுடைய செல் நெறியை மாற்றக்கூடிய மாவட்டம். இப்படிப்பட்ட கொழும்பில் கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதியினுடைய முக்கியமான முடிவுகள் இவை. தேசிய மக்கள் சக்தி 33,285 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதிய ஜனநாயக முன்னணி 1,606 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 707 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 18,883 வாக்குகள், ஜனநாயக இடதுசாரி முன்னணி 6090 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 738 வாக்குகள். இது கொழும்பு வடக்கு தேர்தல் தொகுதி கொழும்பு மாவட்டத்தின் தேர்தல் முடிவுகளாக இருக்கிறது. முக்கியமாக இன்னும் ஒரு விடயத்தை இங்கே சுட்டிக்காட்டுவது பொருத்தமானது. அனுரகுமார திசாநாயக்க இப்போதைய ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையின் கீழ் இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி 59,13,707 வாக்குகளை பெற்று 52 ஆசனங்களை தம்பசப்படுத்தி இருக்கிறார்கள். இது விகிதாசார அடிப்படையில் 61.90 என்று காணப்படுகிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி 13 ஆசனங்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். 17,66,327 வாக்குகள் இதுவரைக்கும் பதிவாகி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்காக விகிதாசாரத்தின் அடிப்படையில் 18.49 என்று பதிவாகி இருக்கிறது. எனவே ஆகக்கூடிய 59,13,707 என்கின்ற வாக்குகளை இதுவரைக்கும் தங்களுக்கென தக்க வைத்திருக்கிறது தேசிய மக்கள் முன்னணி. எனவே தேசிய மக்கள் முன்னணி இலங்கையினுடைய அனைத்து பிராந்தியங்களிலும் தங்களுடைய ஆதிக்கத்தை, ஆளுமையை வெளிப்படுத்தி இருக்கிறது. இந்த பாராளுமன்ற தேர்தல் 2024 இதுவரைக்கும் கிடைத்த பெறுபேறுகளின் அடிப்படையில்.
அதே போல தற்பொழுது இன்னும் ஒரு தேர்தல் முடிவு. இது கம்பஹா மாவட்டம் களனி தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. மேல் மாகாணம் கம்பஹா மாவட்டம் களனி தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை தேசிய மக்கள் சக்தி அதிகப்படியாக 43,080 வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 8,307 வாக்குகள். அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,962 வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி 1,790 வாக்குகளை பெற்று முன்னிலையில் வகிக்கிறார்கள். மேல் மாகாணம் கம்பஹா மாவட்டம் களனி தேர்தல் முடிவுகள் அவை. அதே போல வன்னி மாவட்டத்திற்குரிய மொத்த தேர்தல் முடிவுகளும் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கிறது. வன்னி மாவட்டத்திற்குரிய மொத்த தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். அனுரகுமார திசாநாயக் அவர்களினுடைய தேசிய மக்கள் சக்தி மொத்தமாக வன்னி மாவட்டத்தில் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 39,894, 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதே போல ஐக்கிய தேசிய கட்சி பெற்றுக்கொண்ட, ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 32,232, ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி வன்னி மாவட்டத்திலே மொத்தமாக 29,711 வாக்குகளையும் பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியிருக்கிறார்கள். அது வன்னி மாவட்டத்தினுடைய மொத்த தேர்தல் முடிவுகள்.
அடுத்து இன்னும் ஒரு புதிய முடிவு கிடைத்திருக்கிறது. மேல் மாகாணம் கொழும்பு மாவட்டம் அவிசாவள தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் அவை. தேசிய மக்கள் சக்தி 55,620 வாக்குகள். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி 15,263 வாக்குகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 4,390 வாக்குகள். புதிய ஜனநாயக முன்னணி 3,994 வாக்குகள். சர்வஜன அதிகாரம் 1,257 வாக்குகளை தம்பசப்படுத்தி இருக்கிறார்கள்.
அவிசாவள தேர்தல் தொகுதி கொழும்பு மாவட்டம் மேல் மாகாணத்தினுடைய முக்கியமான தேர்தல் தொகுதியாக அது கிடைத்திருக்கிறது. அதே போல கொழும்பு மாவட்டத்தினுடைய இன்னும் பல பகுதிகளுக்குரிய தேர்தல் தொகுதிகளுக்குரிய பெறுபேறுகள் இங்கே வர இருக்கின்றன. அவற்றையும் உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். கம்பகா மாவட்டம் திவுலப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 50,590 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 1876 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 8451 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 11,390 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 1180 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 1592 வாக்குகள். இது கம்பஹா மாவட்டம் திவுலப்பிட்டிய பிரதேச தேர்தல் தொகுதிக்குரிய முடிவு.
Tamil FM வழங்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் 2024 சிறப்பு நேரலையோடு இணைந்திருக்கிறீர்கள். தற்பொழுது அனுராதபுரம் மாவட்டத்திற்குரிய மொத்த தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அனுராதபுரம் மாவட்டத்தில் கூட தேசிய மக்கள் சக்தி முன்னிலை வகிக்கிறார்கள். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி அனுராதபுரம் மாவட்டத்தில் மொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,31,692 இருக்கிறது. 7 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி அனுராதபுரம் மாவட்டத்தில் மொத்தமாக பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 98,176, 2 ஆசனங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள். அதே போல புதிய ஜனநாயக கூட்டணி 29,961 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். எந்த ஆசனங்களையும் கைப்பற்றவில்லை. எனவே மொத்தமாக அனுராதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் செலுத்தப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 5,22,533, நிராகரிக்கப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 29,115. அனுராதபுரம் மாவட்டத்திற்குரிய மொத்த தேர்தல் முடிவுகள் அவை.
பாராளுமன்ற தேர்தல் 2024 Tamil FM Digital நேரலை வழியாக உங்களுக்கு தேர்தல் முடிவுகளை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், இதுவரைக்கும் களுத்துறை மாவட்டத்தில் பல தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளை நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம். இப்போது ஒட்டுமொத்தமாக களுத்துறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரைக்கும் களுத்துறையில் 8 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். அதில் 4,52,398 வாக்குகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 1,28,932 வாக்குகள், 2 ஆசனங்கள் அவர்கள் வசமாகி இருக்கிறது. புதிய ஜனநாயக முன்னணி 34,257 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஒரு ஆசனம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, முக்கியமானது. எனவே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 27,072 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். சர்வஜன அதிகாரம் 13,564 வாக்குகள். களுத்துறை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி தங்களுடைய வெற்றியை இங்கே நிறைவேற்றி காட்டியிருக்கிறார்கள் அல்லது தங்களுடைய ஆதிக்கத்தை அதிகப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். இது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளை அறிவிக்கும் சிறப்பு டிஜிட்டல் நேரலை Tamil FM வழியாக உங்களுக்கு நாங்கள் அறிய தந்து கொண்டிருக்கிறோம். எனவே நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்ற அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தப் போகின்ற ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் மாறியிருக்கிறது. எனவே இன்னும் சற்று நேரத்தில் இன்னும் பல தேர்தல் முடிவுகள் கிடைக்க இருக்கின்றன. அவற்றையும் உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆம், Tamil FM வழங்கக்கூடிய தேர்தல் முடிவுகளோடு இணைந்திருக்கிறீர்கள். சிறப்பாக உங்களுக்காக வேகமாக நாங்கள் தேர்தல் முடிவுகளை வழங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய டிஜிட்டல் கலையகத்திலிருந்து இப்பொழுது நேரடியாக உங்களுக்கு தேர்தல் முடிவுகள் வரும். அதே நேரத்தில் வானொலியில் கூட பார்க்க முடியும். சமூக வலைத்தளங்களை பின்தொடர முடியாதவர்கள் 99.5, 99.7 என்ற எங்களுடைய Tamil FM ஃப்ரீக்குவன்சியிலும் எங்களுடைய தேர்தல் ஒலிபரப்பை நேரடியாக உடனுக்குடன் வேகமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். எனவே தொடர்ந்தும் எங்களோடு இணைந்திருங்கள். தேர்தல் முடிவுகள் எவ்வளவு வேகமாக கிடைக்கிறதோ அவ்வளவு வேகமாக தெளிவாக உங்களுக்கு நாங்கள் வழங்குவதற்கும் தயாராக இருக்கிறோம். இப்பொழுது வரை பார்க்கிற பொழுது அநேகமான மக்களினுடைய விருப்பாக இருக்கக்கூடிய ஒன்று அனுரகுமார திசாநாயக்கவினுடைய அரசாங்கமே தொடர்ச்சியாக பல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒன்றுதான் மக்கள் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்து பெறக்கூடிய தேர்தல் முடிவுகளிலிருந்து எங்களால் உணர முடிகிறது. அது மட்டுமல்ல, சமூக வலைத்தளங்களில் கூட அவருக்குரிய ஆதரவுகளும் இந்த தேர்தல் முடிவுகள் வெளியாகிய வண்ணம் இருக்கிற நேரத்திலே அதிகரித்துக் கொண்டும் இருக்கிறது என்பதையும் நாங்கள் இந்த நேரத்தில் குறிப்பிட வேண்டும். இந்த நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவு கிடைத்திருக்கிறது.
வன்னி மாவட்டம் தேர்தல் முழுமையான முடிவுகள் எங்களுடைய கைவசம் வந்திருக்கிறது. வன்னி மாவட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அதிகப்படியான தமிழ் பெரும்பான்மை வாக்குகள் வந்து கிடைப்பது வழமை. இந்த முறையும் அந்த வாக்குகள் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டது. வன்னி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேசிய மக்கள் சக்தி 39,894 வாக்குகளை பெற்று வன்னி மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. வரலாற்றில் இது திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவாக இருக்கிறது. ஏனெனில் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், வன்னி மாவட்டத்தில் எப்படியான தேர்தல்கள் இடம்பெற்றாலும் அங்கே கோலோச்சுவது என்னவோ சிறுபான்மையின கட்சிகள், முக்கியமாக தமிழ் கட்சிகள். அந்த தமிழ் கட்சிகளில் அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற ஆசனங்கள் என்பது வந்து அவர்களுக்கு என்று சொல்லி ஒதுக்கப்பட்டவையாக இருக்கும். காலாகாலமான அரசியல் மாற்றம் ஒன்று இங்கே தவிடுபொடியாக இருக்கிறது. எனவே தேசிய மக்கள் சக்தி வன்னி மாவட்டத்தில் இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தியை தொடர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தி 32,232 வாக்குகள் ஒரு ஆசனத்தை தம்பசப்படுத்தி இருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஒரு ஆசனம் பெற்றிருக்கிறது, 29,711 வாக்குகளை பெற்று. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 21,102 வாக்குகள், ஒரே ஒரு ஆசனம். இலங்கை தொழிலாளர் கட்சி 17,701 வாக்குகள், ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறார்கள். இது வன்னி மாவட்டத்தின் முழுமையான தேர்தல் முடிவுகள்.
Tamil FM வழங்கக்கூடிய தேர்தல் முடிவுகள், குறிப்பாக தேர்தல் சிறப்பு நேரலையோடு இணைந்திருக்கிறீர்கள். தற்பொழுது அடுத்தடுத்து ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகள் கிடைத்த வண்ணமே இருக்கக்கூடிய நேரத்திலே கேகாலை மாவட்டத்திற்குரிய ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகள் இப்பொழுது எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. குறிப்பாக கேகாலை மாவட்டத்தினுடைய மொத்த தேர்தல் முடிவுகளை பார்க்கிற பொழுது தேசிய மக்கள் சக்தியை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக 64 வீத வாக்குகளை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளினுடைய எண்ணிக்கை 3,12,441. 7 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள் கேகாலை மாவட்டத்தில். அதே போல ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை 1,09,691. 2 ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். புதிய ஐக்கிய ஜனநாயக கூட்டணி 26,309 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 12,373 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். கேகாலை மாவட்டத்திற்குரிய ஒட்டுமொத்த தேர்தல் முடிவுகளவை அந்த முடிவுகளின்படி பார்க்கிற பொழுது அனுரகுமார திசாநாயகவினுடைய தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது வரை 61 ஆசனங்களை தேசிய ரீதியாக பெற்றிருக்கிறார்கள். மொத்தமாக 113 ஆசனங்களை பெற வேண்டும் பெரும்பான்மை பெறுவதற்காக. எனவே இன்னும் 52 ஆசனங்கள் தேவைப்படுகிறது. அடுத்தடுத்த தேர்தல் முடிவுகள் அந்த 52 ஆசனங்களை எவ்வளவு விரைவாக சேர்க்கிறது என்பதை தொடர்ந்து எங்களுடைய சிறப்பு நேரலையோடு இணைந்திருங்கள். உடனடியாக வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஆம், இதுவரைக்கும் கிடைத்த பாராளுமன்ற தேர்தல் 2024 முடிவுகளின்படி இப்போது ஐக்கிய மக்கள் சக்தி 17,66,327 வாக்குகளை பெற்று 18 ஆசனங்களை தம்வசப்படுத்தி இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 59,13,707 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். தொடர்ந்தும் Tamil FM digital நேரலை வழியாக இணைந்திருங்கள்.
பாராளுமன்ற தேர்தல் 2024.
24 மணி நேரமும் இசையால் உங்களை ஆக்கிரமிக்கும் இந்த இசை பிரவாகம் இன்னும் பல படைப்புகளோடு உங்களோடு தொடர்ந்து பயணிக்கப் போகிறது. 99.5 மற்றும் 99.7 அலைவரிசையூடாக தமிழ் எங்கள் மூச்சு.
விளக்கேத்த வீட்டுக்கு வந்தா பாரு.